தூய்மை பணியாளர்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் பணி நிரந்தரம் என்பது கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு
Taste Daily. Taste the Daily.
என்னை பொறுத்தளவுக்கு திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கிறார். பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் வந்து இந்த கடந்த ஐந்து ஆண்டுகள் இப்பயும் திமுகலேருந்து வெளில வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
சார், தூய்மை பணியாளர்களுடைய
இப்போ அதிமுக பாஜக
இது ஆ
சார் தூய்மை பணியாளர்கள்
கேளுங்க கேளுங்க.
நான் வரேன் நான் வரேன்
சார் எல்லாரும் வந்து தூய்மை பணியாளர்களுடைய பணி நிரந்தரம் பண்ணணும்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல திருமாவளவன் வந்து நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு, அதுல நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு அறிக்கை வெளியிடுறாரு. திடீர்னு பார்த்தா நேத்து செய்யக்கூடாது அப்படின்னு மாறுபட்ட கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் வந்து ஒரு நிலையாக இல்லை என்பதை இதை காட்டுகிறது. தூய்மை பணியாளர்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் பணி நிரந்தரம் என்பது கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு தூய்மை பணியாளரை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்காமல் அவர்களுடைய கல்வி அல்லது அவர்களுடைய தகுதிக்கேற்ப அதுலேயே வேறு வேறு பணிகள், எப்படி மற்ற ஒரு ஆஃபீஸில் ஒரு பியூனாக ஜாயின் பண்ணுவார், ஆனால் அவர் பார்த்தா ஒரு செக்ஷன் ஆஃபீஸராக ஒரு பத்து வருஷத்தில் ஒரு செக்ஷன் ஆஃபீஸராக இருப்பார். ஆனால் இங்கே வந்து தூய்மை பணியாளராக என்ட்ரி ஆனால் அவர் தூய்மை பணியாளர், ஈவன் படிச்சிருந்தாலும் கூட அவர் தூய்மை பணியாளராகவே இருக்கிறார். ஒரு படித்த தகுதியுள்ளவங்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தூய்மை பணியாளருக்கு அடுத்து ஆஃபீஸில் ஒரு ஓஏவை போட்டிருக்கலாம், அல்லது டிரைவராக இருந்தால் டிரைவருக்கான பணியை கொடுக்கலாம், அல்லது அதுக்கான அவர் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் அவரை வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஆக்கலாம். அதை தொடர்ந்து அவர்களுக்கான ப்ரொமோஷன் என்னவோ அந்த ப்ரொமோஷன்களை கொடுக்கப்பட வேண்டும் என்பது தான் என்னுடைய இது. தூய்மை பணியாளர்களை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்கக்கூடாது. அவர்களுடைய தகுதிக்கேற்ப அவர்களுக்கு பணி உயர்வை, பதவி உயர்வை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
அவர் சொல்றாரு அரசு ஊழியர்கள் ஆக்கக்கூடாது, பணி நிரந்தரமே செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
அதுதான் அவர் என்ன ஆங்கிளில் சொல்லியிருக்காருன்னு தெரில. என்னுடைய பொறுத்தளவுக்கு தூய்மை பணியாளர்கள் அவர்கள் பணி நிரந்தரம் என்பது அவர்களுடைய என்ன பணி பாதுகாப்பு, பணி பாதுகாப்பு தான் அவங்க எதிர்பார்க்கிறார்கள். பணி பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்காமல் அவர்களுக்கு தகுதிக்கேற்ப பதவி உயர்வுகளை கொடுக்க வேண்டும்.
இல்ல, இந்த விவகாரத்தை வச்சு கூட்டணிய உடைக்கிற பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி.
தூய்மை பணியாளர்களை மையப்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்கக்கூடிய பணியில எதிர்கட்சி ஈடுபடுது அப்படின்னு திரு திருமாவளவன் விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
என்னை பொறுத்தளவுக்கு என்னை பொறுத்தளவுக்கு திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கிறார். பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் வந்து இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்த இடத்துலையுமே வாயே திறக்கலை.
பட்டியலின மக்கள் எப்படி போனால் தனக்கு என்ன அப்படின்றது தான் அவருடைய ஒரே எண்ணமாக இருக்கிறது. அவருக்கும் பொறுத்தளவுக்கு அவர் கூட்டணியில் ஒட்டி கொள்ள வேண்டும், கூட்டணியிலிருந்து எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பிகள் ஆக வேண்டும் என்பது தான் அவருடைய குறிக்கோளாக இருக்கிறதோ வழிய பட்டியலின மக்களினுடைய நலனிலையோ அக்கறையிலையோ சிறிதும் அவருக்கு கவனம் இல்லை என்பது தான் அவருடைய இந்த மாறுபட்ட முரண்பட்ட ஸ்டேட்மெண்ட். நேற்று ஒன்று பேசுகிறார், இன்றைக்கி ஒன்று பேசுகிறார். இதெல்லாம் அவர் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறார். கூட்டணியை விட்டு நம்ம போயிடுவோமோ என்ற ஒரு பயத்தில் கூட, அதாவது நம்மளை வெளில அனுப்பிடுவாங்க, நம்ம போய் கேள்வி கேட்டால் நம்ம கூட்டணியிலேருந்து வெளில அனுப்பிடுவோம். வேங்கை வாயில் விஷயம் எடுத்துக்கோங்க, எவ்வளோ பெரிய விஷயம் ஆச்சு. பட்டியலின மக்கள் மேலே தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. பட்டியலின மக்கள் பல இடங்களில் கோயில்களுக்கு போக முடியல. பட்டியலின மக்கள் பல இடங்களில் இன்றைக்கி இன்னும் சொல்லப்போனால் பட்டியலின மக்கள் தான் அதிகமாக கவர்மெண்ட் நான் எஜுகேஷனுக்கு வர்றேன், ஸ்கூல் பள்ளிகளில் பட்டியலின மக்கள் வந்து படிக்கிற பள்ளிகள் அரசு பள்ளிகள். ஆனால் பல அரசு பள்ளிகள் இன்றைக்கு மூடிக்கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கம். ஆனால் அதை பற்றியெல்லாம் இவர் கேள்வி கேட்குறதே இல்லை.
இப்ப அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் செய்து ஏற்கனவே வந்து அன்வர் ராஜா போயிட்டாரு, கார்த்திக் தொண்டமான் போயிட்டாரு. இப்போ ஒரு பிரதான ஒரு ஆர்எஸ்எஸ் ஓட முக்கியமான பொறுப்புல இருந்த இவர் மைத்ரேயனும் வந்து திமுக நோக்கி பயணித்தாரு. மேலும் வந்து முன்னாள் அமைச்சர்களை இழுக்கிறதுக்கு திமுக ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து உங்க கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுதா, ஒரு பின்னடைவு நினைக்கிறேன்.
எந்த வித பாதிப்பும் கிடையாது. எங்கள் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கப் போகின்ற எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது. திமுகவுடைய கூட்டணி படுதோல்வி அடைய போகிறது. தேர்தல் நேரங்களில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த கட்சியிலேருந்து அங்கே போகிறது, இங்கே போகிறது, இங்கே போகிறது, சீட்டு கொடுக்கல, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, அல்லது எனக்கு வந்து சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கல, என்னை உட்கார வைக்கல, என்னை கூப்பிடல அப்படின்ற ஏதாவது ஒரு காரணத்தங்களில் சொல்லி, ஏன்னா இது அவங்க கட்சி விஷயம், அதில் நான் கருத்து சொல்கிறது நல்லா இருக்காது. ஆனால் ஒரு பொதுவான இது, நீங்கள் தேர்தல் நேரத்தில் திமுகவிலிருந்து எவ்வளோ பேர், நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கும்பொழுது எவ்வளோ பேர் முக்கியமான ஆட்கள்லாம் கூட திமுகவிலிருந்து வெளில வந்தாங்க. இப்பயும் திமுகவிலேருந்து வெளில வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. திமுக யாருன்னு அது எப்படி சொல்ல முடியும்? அது வந்து ஜாயின் பண்ணும்போது எங்கள் கட்சி ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ணுவோம், உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஜாயின் பண்ண வைப்போம். அதனால் க தேர்தல் நேரங்கள் நீங்கள் கவனமாக எடுத்து பாருங்கள். தேர்தல் நேரங்களில் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே பல அது வந்து போயிட்டு வந்து கொண்டு. ஆனால் யார் போகிறார்கள், எங்கிருந்து போகிறார்கள் என்பது தான். வெயிட் பண்ணுங்கள். திமுகவிலேருந்து பெரிய தலைவர்கள்லாம் கூட எங்கள் இதில் ஜாயின்.
Taste Daily. Taste the Daily.